வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் கீழாநெல்லியை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுதாங்க கீழாநெல்லிங்கிறது. பாருங்கள், இது வந்து ரொம்ப பெரிய செடியெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. இதை விட இன்னும் கொஞ்சம்தான் இந்த செடி இருக்கிற நீளமாக இருக்குது. இதே மாதிரி இன்னும் இவ்வளோ உயரத்துக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வளரும். அவ்வளவுதான். சின்ன செடியாக இப்படி தான் காம்பு இருக்கும் இவ்வளோ பெருசில். இங்கே பாருங்கள், புளிய இலையை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக அப்படி இருக்குது. அடுத்தது இதில் பாருங்கள், இந்த காய் இருக்குது பாருங்கள், தெரியுதா? இங்கே பாருங்கள், நைஸாக குட்டி குட்டியாக காய் பின்னால் இருக்கும். அதாவது செடி இப்படி நேராக இருக்குது. இந்த செடியில் கீழே வந்து குட்டி குட்டியாக அந்த காய் தெரியுது பாருங்கள். இந்த தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்த காய். இந்த காய் இங்கே பாருங்கள், நைஸாக எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த கீழாநெல்லி அப்படிங்கிறது. இந்த கீழாநெல்லியை மஞ்சள் காமால, சர்க்கரை நோய், உடல் சூடு, வயிற்றுப்புண், தலைவலி, சொறி சிரங்கு, வெள்ளைப்படிதல் இது எல்லாத்தையுமே சரி பண்ணும் அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எதையுமே தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் வந்து சொல்லலாம். அது மாதிரி இதோட மருத்துவ பயனை நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கீழாநெல்லி ரொம்ப வந்து குளிர்ச்சியானது, உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஷாம்பு, அதாவது சாரி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஷாம்பு வந்து யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. கீழாநெல்லி, கொடும்பாசி, கரிசலாங்கண்ணி, கையாந்தோவரை இந்த மாதிரியான செடிகளை பறித்து கல்லில் வச்சு நல்லா தேய்ச்சி கசக்கி விட்டு அப்படி அதை வந்து தலையில் தேய்ச்சி அப்படி குளிப்பாங்க. குளத்துல நிறைய தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் போய் நல்லா தேய்ச்சிட்டு தலையை முடிய தேய்ச்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி விட்டு அப்படி குளிச்சுட்டு வருவாங்க. இது வந்து எப்போன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அப்படி இதை தேய்ச்சி குளிக்கிறதுனால தலையில் அழுக்கு பொடுகு எதுவுமே இல்லாமல் போயிடும். தலைமுடி பளபளப்பாக சாஃப்டாக சைனிங்காக இருக்கும். கரு கருன்னு அடர்த்தியாக நீளமாக முடி வளரும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ட கண்ட ஷாம்பு, கண்ட கண்ட சீயக்காய் இதெல்லாம் போட்டு தேய்ச்சி குளிக்கிறதுனால நரைமுடி, முடி உதிர்தல் இதெல்லாம் சீக்கிரமாகவே ஏற்பட்டு போயிடுது. இது கூட பரவாயில்ல. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொட்டத்தலை, வழுக்கத்தலை இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுது. ஆனால் இந்த கீழாநெல்லி செடியை அரைச்சி தேய்ச்சி குளிக்கிறதால கண்களுக்கும் நல்ல குளிர்ச்சியாக இருக்கும்.
அப்படி குளிக்கிறதுனால கண் எரிச்சலை சரி பண்ணும், கண் பார்வையை தெளிவாக வச்சிரும். அடுத்தது உடல் சூட்டை இது வந்து உடனே தணிக்கும், முடியை கரு கருப்பாகவும் சாஃப்டாகவும் வளர செய்யும். சூட்டுனால உண்டான கண்ணில் வந்து கட்டிகள் வரும் பார்த்தீங்களா, அது வந்து சூட்டுனால அந்த ஹீட்டால் வர்றது, அதையும் கூட இது வந்து சரி பண்ணும். ஆனால் இப்போ வந்து இதை தேய்ச்சி குளிக்க முடியாது. ஏன்னா இது வந்து மழை நேரம், குளிர்ச்சியான நேரம். அதுக்கு அடுத்தது பனி நேரமும் வரப்போகுது. பங்குனி மாசத்துலேருந்து தான் இதை நாம் தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். அதாவது மார்ச் இருபது தேதிக்கு பிறகு இந்த குளிர்ச்சியெல்லாம் நீங்கி வெயில் ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கு பிறகு இதை வந்து நாம் தேய்ச்சி குளிக்கலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இதை தேய்ச்சி குளித்தாலே போதும், உங்களோட முடியும் கண்களும் ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக அந்த கீழாநெல்லி தான் இருக்குது. இது வந்து எல்லா இடங்கள்லையுமே எனக்கு தெரிஞ்ச வர வளரும். இங்கே பாருங்க, எவ்வளோ செடி இருக்குது. இங்கே பாருங்க, இது எல்லாமே இது எல்லாமே கீழாநெல்லி தான். நல்லா பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் கீழாநெல்லி தான். இவ்வளவும் இதோ இருக்குது. இதோ அங்கெல்லாம் பாருங்க, எங்கும் நிறையா இருக்குது. இதுக்கு வந்து வந்து நம்ம வந்து விதையெல்லாம் போட வேண்டியதில்லை, எங்கேயும் போய் செடி வாங்கியெல்லாம் ஊன வேண்டியதில்லை. இங்கே பாருங்க.